Praise Lord. இந்த காலை வேளையில் தெய்வீக தொடுதலுக்கு உங்கள் அனைவரையும் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாளிலே சங்கீதம் 34 ஒரு வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. 11வது வசனம், பிள்ளைகளே வந்து எனக்கு செவி கொடுங்கள், கர்த்தருக்கு பயப்படுதல் உங்களுக்கு போதிக்கிறேன் என்று சொல்லுகிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையில் சங்கீதக்காரன் தாவீது என்ன சொல்கிறாருன்னா, அதாவது ஒரு முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் இது. அந்த கெபியிலே தன்னோடு கூட இருந்தவர்கள், அதாவது சாமுவேல் 1 சாமுவேலில் சொல்லப்பட்டது போல கடன்பட்டவர்கள், துரத்தப்பட்டவர்கள், கைவிடப்பட்டவர்கள், புறக்கணிக்கப்பட்டவர்கள் எல்லாரையும் சேர்த்து ஒரு குரூப் பண்ணுறார் பாருங்க. அந்த குரூப்புக்கு சங்கீதக்காரர் தாவீது வந்து என்ன டீச் பண்ணுறாருன்றதை பாருங்க. அதாவது ஒரு தேவ ஜனங்களுக்கு கற்பிக்க வேண்டிய பாடம் என்ன அப்படின்றத அந்த கெபிக்குள்ள உட்காந்து தாவீது அவங்களுக்கு டீச் பண்றார். அவன் வாழ்க்கையில, தாவீதினுடைய வாழ்க்கையில அவர் என்ன பிரச்சனையெல்லாம் சந்திச்சாரோ அதை, அதாவது தாவீதுக்கு வந்த தீமைகள், தாவீதுக்கு வந்த கேடுகள், தாவீதுக்கு வந்த அநியாயங்கள், அக்கிரமங்கள், இது எல்லாத்தையும் அனுபவிச்ச அவரு எதை செய்யக்கூடாது அப்படின்றத பத்தி இங்க போதிக்கிறார். அதாவது ஒரு தேவனுடைய பிள்ளை ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை அவன் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கர்த்தருக்கு பயப்பட வேண்டும். கர்த்தருக்கு பயந்து நடக்கிறதுனா என்ன? அது பாருங்க, நம்மை சுற்றி இருக்கிற நம்முடைய சபைக்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம இந்த பாடத்தை நம்ம டீச் பண்ணோம். அதைத்தான் சங்கீதக்காரன் சொல்றாரு, எனக்கு செவி கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா நீங்க எனக்கு செவி கொடுத்தா கர்த்தருக்கு பயப்படுறதுனா என்னன்றதை உங்களுக்கு நான் போதிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஒரு மனுஷனுக்கு, ஒரு சபைக்கு, ஒரு பிள்ளைக்கு, ஒரு சமுதாயத்திற்கு கர்த்தருக்கு பயப்படுகிற பயம்னா என்ன அப்படின்றதை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும், கற்பிக்கப்பட வேண்டும். இன்னைக்கு சபைகள்ல அநேக நேரத்தில் கர்த்தருக்கு பயப்படுற பயத்தை குறித்து போதனைகள் அதிகமாக குறைந்து கொண்டு வருகிறதை நாம் பார்க்க முடியும். கர்த்தருக்கு பயப்படுறதை பற்றி பேசுகிறதும் இல்லை, கர்த்தருக்கு பயப்படுறதை குறித்து சொல்லிக் கொடுக்கிறதும் இல்லை பல சபைகளிலே. ஆனால் அநேக சபைகளில் கர்த்தருக்கு பயப்படுறதை ஒரு பிரதான நோக்கமாக வைத்து அதை அவர்கள் கற்றுக் கொடுக்கிறதை அவர்கள் நிறுத்துவதே இல்லை. நேற்று பெஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காளான்ற மாதிரி புது புதுசாக எழும்புற ஊழியக்காரங்க, புது புதுசாக எழும்புற சபை அமைப்புகள் கர்த்தருக்கு பயப்படுறதை குறித்து போதிக்கிறது இல்லை. ஆனால் இன்னைக்கு சங்கீதக்காரன் தாவீது, நீ உன் வாழ்க்கையை வாழ வேண்டுமா, நீ வாழ விரும்புகிறையா, வாழ ஆசைப்படுறியா, உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை காண விரும்புறியா, அப்ப நீ என்ன செய்யணும், கர்த்தருக்கு பயப்படுறதுனா என்ன அப்படின்றத நீ அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு 4 காரியத்தை இந்த வசனங்கள்ல சொல்லுகிறதை நம்மளால பார்க்க முடியும். அதாவது கர்த்தருக்கு பயப்படுற பயம் அப்படின்னா என்ன அப்படின்றத கற்பிப்பதற்காக ஒரு முதலாவது காரியம் என்ன சொல்றாருன்னா, உங்கள் நாவை தீமையிலிருந்து விலக்கி காத்து கொள்ளுங்க. நம்முடைய நாவை தீமை பேசாதபடி கண்ட்ரோல் பண்ண சொல்றாரு. மற்றவர்களை குறித்து பொல்லாப்பானதை பேசாதபடிக்கு, மற்றவர்களை குறித்து நாம் பொல்லாத காரியங்களை பேசாதபடிக்கு நம்முடைய நாவை கண்ட்ரோல் பண்ணி சொல்லி கொடுக்கிறாருங்க. அதைத்தான் நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். இன்றைய காலகட்டத்திலே சபை மக்களுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, நீங்க உங்களுடைய நாவை தீமையிலிருந்து விலக்கி காத்து கொள்ளுங்க. அதாவது தாவீது தன்னோடு இருந்த மனிதர்கள் எப்படிப்பட்ட மனிதர்கள் தெரியுங்களா? அவங்க ரொம்ப கரடு முரடான மனிதர்கள், பக்குவம் இல்லாத மனிதர்கள், அவர்கள் ரொம்ப அதாவது கண்மூடித்தனமான மனிதர்கள், கடினமான மனிதர்கள். அவர்கள் பொல்லாப்பானதை பேசுகிறதும் பொல்லாப்பானதை செய்யறதுக்கும் அவங்களுக்கு எந்த ஒரு தடையெல்லாம் இல்லை. அவங்க அதை கண்டு பயப்பட மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனித குழுக்கு, ஒரு மனித அமைப்புக்கு, ஒரு சீஷத்துவ குழுக்கு, சாதாரணமான மனிதர்களுக்கு தாவீது சொல்றாரு, நீங்க உங்க நாவை தீமைக்கு விலக்கி காத்துக்கொள்ளுங்க. அப்படின்னா தாவீது கூட இருந்தவங்கெல்லாம் தாவீதுக்கு என்னென்ன தீமையெல்லாம் பேசினாங்க, மற்றவங்க எப்படி தீமையை விளக்காம பேசினாங்க அப்படின்றது எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அதனால அந்த குகைக்குள்ள உட்காந்துட்டு அவங்களுக்கு டீச் பண்றாரு, நீங்க தீமையை உங்க நாவிலிருந்து விளக்கிடுங்க, பொல்லாப்பானதை பேசாதீங்க, பொல்லாப்பானதை செய்யாதீங்க அப்படின்னு சொல்றாருங்க. இரண்டாவது என்ன தெரியுங்களா? உங்களுடைய உதடுகளை வஞ்சகத்தை பேசக்கூடாது. அதாவது உள்ள ஒன்றை வச்சுட்டு மேல ஒன்று பேசக்கூடாது, உள்ள ஒன்றை வச்சுட்டு வாயில ஒன்றை பேசக்கூடாது, சொல்றத ஒன்றா செய்யறது ஒன்றா இருக்கக்கூடாது, மாயமாலம் பண்ணக்கூடாது. இது எங்க கற்றுக் கொடுக்கிறாரு? குகையில உட்கார்ந்து கற்றுக் கொடுக்கிறார். இன்றைக்கு சபைகள், விசுவாசிகள் எல்லோருக்குமே இந்த போதனை மிகவும் முக்கியமானது. கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகள், பரிசுத்தவான்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் இந்த போதனை மிக மிக முக்கியமானதா இருக்கிறது. உங்கள் உதடுகள் வஞ்சகத்தை பேசக்கூடாதுன்னு சொல்றாருங்க. வஞ்சகம்னா என்னங்க? ஒருத்தரை ஏமாற்றுகிற மாதிரி, ஒருத்தரை நம்ம மயக்கிற மாதிரி, நம்முடைய வாயிலிருந்து வார்த்தைகள் ஒன்று வருது, ஆனா அவங்களுக்கு செய்யற செயல்கள் வேற ஒன்றா வருது, இல்லாத ஒன்றை இருக்கிறத போல பேசுகிறது. இப்படிப்பட்ட காரியங்களை நீங்க பேசக்கூடாது. வஞ்சகமான நாவு கர்த்தருக்கு பிரியமானது இல்லை. உங்களுடைய உதடுகள்ல வஞ்சகம் இருக்கக்கூடாதுங்க. தவிர்க்க வேண்டிய காரியம் என்னன்னா, தீமை, பொய், வஞ்சகம் என்ற இந்த காரியங்கள் எல்லாம் நீங்க தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லி கற்றுக் கொடுக்கிறாருங்க. மூன்றாவது என்ன தெரியுங்களா? தீமையை விட்டு விலகி நன்மை செய்ய சொல்றாருங்க. நம்ம தீமையை விட்டு விலக வேண்டும். அது விலகாது, அது நம்மளை தேடி வந்துட்டே தாங்க இருக்கும். நம்ம ஜீவனுள்ள வரைக்கும், வாழ்ற வரைக்கும், போற இடத்துல, வர இடத்துல, எல்லா இடத்துலையும் தீமை நம்மை பின்தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். ஆனா தீமையை விட்டு நான் தான் விலகணும். அன்னைக்கு எப்படி யோசேப்பு தீமையை விட்டு விலகனா, பாவத்தை விட்டு விலகனா, பொல்லாப்பை விட்டு விலகனானோ, அதுபோல கிறிஸ்துவ பிள்ளைகளாகிய நாம் தீமையை விட்டு, பொல்லாப்பை விட்டு, வஞ்சகத்தை விட்டு நாம தான் விலகி போகணும். அன்பு தேவ பிள்ளைகளே, அதோடு எதிர்த்து நின்று ஜெயிக்கிறதுக்காக முயற்சி பண்ணீங்களா நீங்க தோற்று போயிடுவீங்க. அதனால தான் ஆண்டவர் இங்க தாவீதின் மூலம் சொல்லுகிறார், தேவ பிள்ளைகளே, நீங்க தீமையை விட்டு விலகினா மட்டும் போதாது, நன்மை செய்யுங்க அப்படின்னு சொல்ற. இன்றைக்கு சபையிலே தீமையை விட்டு விலகி நன்மை செய்வதற்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். தீமையை கற்றுக் கொடுக்க கூடாது.
தீமைக்கு பதிலாக நன்மையை நாம் கற்றுக் கொடுக்க. இயேசு கிறிஸ்து தீமையை நன்மையினால வென்றாருங்க. இந்த கால வேளையில நம்முடைய வாழ்க்கையிலும் தீமை ஒருத்தர் நமக்கு செய்கிறாங்கன்றதுனால எதிர்விதமாக எதிர்த்து அவர்களை தீமை செய்யாதபடிக்கு அவர்களுக்கு நன்மை செய்யும்படி நாம் கற்றுக் கொடுக்கப்படுவோம், அவர்களுக்கு வழி நடத்தப்படுவோம். அதைத்தான் இங்க சொல்றாரு. அடுத்து சொல்லும்போது சொல்றாரு, சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து என்ன பண்ணு, நாடு அப்படின்னு சொல்றாரு. எப்போதும் ஒருத்தரோடு யுத்தம் பண்றதை தவிர்த்து விட்டு சமாதானத்துக்கு ஏதுவானதாய் செய்யுங்க, சமாதானமாய் இருக்க கற்றுக் கொடுங்க, சமாதானமா வாழ முயற்சி பண்ணுங்க. தேவனோடும் மனிதனோடும் சக மனிதர்களோடும் நாம் சமாதானமாக வாழ முயற்சிக்க வேண்டும் என்று இங்கே கற்றுக் கொடுக்கிறார். பாருங்க, தாவீது என்ன அருமையா கற்றுக் கொடுக்கிறார் பாருங்க. சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள் அப்படின்றாரு, தொடர்ந்து அதை பற்றி கொள் அப்படின்றார். இந்த கால வேளையில நம்முடைய வாழ்க்கையில சமாதானத்தை நாம் பிறருக்கு கொடுப்பதற்கு, சமாதானமாய் இருப்பதற்கு, சமாதானமாய் வாழ்வதற்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். குழப்பங்களையும் சமாதான குலைச்சலையும் நாம் உண்டாக்குறவர்களாக அல்ல, சமாதானத்தை பிறருக்கு கொடுக்கக்கூடிய நபர்களாக நாம் மாற வேண்டும், நாம் வாழ வேண்டும், நாம் இருக்க வேண்டும், நாம் பிரயாசப்பட வேண்டும். அதைத்தான் இங்க தாவீது நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். தேவனோடும் மனிதனோடும் நாம் சமாதானமாக வாழ பிறருக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த காலை வேளையிலே நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறார் தெரியுங்களா? தேவ ஜனங்களுக்கு கற்பிக்கப்பட வேண்டிய போதனை என்னன்னா, உங்கள் நாவை தீமையிலிருந்து விலக்கி காத்துக்கொள்ளுங்க, உங்கள் உதடுகளை வஞ்சகத்தை பேசாதபடி காத்துக்கொள்ளுங்க, தீமையை விட்டு விலகி நன்மை செய்கிறவர்களாக இருங்க, சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து பற்றி கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி தாவீது நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஒரு தேவ பிள்ளைக்கு, ஒரு சபைக்கு, ஒரு ஊழியர்களுக்கு, ஒரு சக விசுவாசிகளுக்கு, கிறிஸ்துவ சமுதாயத்திற்கு நாம் கற்பிக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான போதனை இந்த போதனை தான். ஆகையால இதன் அடிப்படையில் நாம் வாழ்வதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்யும்படி ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காக ஸ்தோத்திரம். தேவ ஜனங்களாகிய நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற அந்த பாடத்திற்காக ஸ்தோத்திரம். நீங்க கற்பித்தபடியே ஆண்டவரே நாங்கள் செயல்படுத்த எங்களுக்கு உதவி செய்தருளும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில உமக்கு பயந்து நடக்கவும் உம்முடைய ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து இந்த நாளிலே நாங்கள் தியானித்தோம் ஆண்டவரே. கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு இந்த நாளிலே நாங்கள் செய்ய வேண்டிய 4 காரியத்தை ஆண்டவரே, நாங்கள் காத்துக்கொள்ள வேண்டிய 4 காரியத்தை நீர் எங்களோடு பேசி நீர் உமக்கு நன்றி. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே அப்படியே செயல்படுத்த எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தருவீராக. ஆசீர்வதித்து வழி நடத்தும் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.